Dhanush உடைய அசுரத்தனமான நடிப்பில் அவரே இயக்கி உருவாக்கின படம் தான் ராயன். படம் ரிலீஸ் ஆகி 8 நாளாக வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. உலகம் முழுவதும் இந்த படம் எவ்வளவு கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Dhanush உடைய இயக்கத்தில் உருவாக போகிற ரெண்டாவது படம், அதுவும் அவருடைய 50வது படம். இந்த படத்துக்காக அவர் செலக்ட் பண்ண நடிகர் நடிகைகளாக பார்த்தீங்கன்னா SJ Suryah, Selvaraghavan, Prakash Raj, Dushara Vijayan, Varalakshmi Sarathkumar, Sundeep Kishan, Kalidas Jayaram போன்றவர்கள் இருந்ததுனால எதிர்பார்ப்பு அப்படின்றது இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நம்ம இசை புயல் a r ரஹ்மானுடைய இசையும் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி இருந்த நிலையில படம் ரிலீஸ் ஆச்சுங்க. படம் மக்கள் மத்தியில் நல்லா வரவேற்பு பெற்றுச்சு. சில பேர் மட்டும் கலவையான விமர்சனத்தை வந்து கொடுத்தாங்க. படத்துல ஒவ்வொரு கேரக்டரையும் dhanush வந்து சரியா பயன்படுத்தி இருந்தாரு. எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் சரியான தீனி கிடைக்கிற மாதிரியான கேரக்டரை வந்து அவர் உருவாக்கியிருந்தாரு. எந்த ஒரு கேரக்டரையும் வந்து அவர் வேஸ்ட் பண்ணல, அளவா அவர் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு எல்லாருமே வந்து அவரை பாராட்டினாங்க. அதே நேரத்தில் மைனஸாக பார்த்தீங்கன்னா நிறைய வன்முறை காட்சிகள் வருது. தம்பிங்களே அண்ணனுக்கு துரோகம் செய்கிற மாதிரி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் அவர் தவிர்த்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக படம் இன்னும் வேற லெவலில் ஹிட் ஆகியிருக்கும். இந்த படம் உலக லெவலில் 7 நாள்லயே பார்த்தீங்கன்னா 100 கோடியை தாண்டிடுச்சுங்க. தமிழ்நாட்டில் மட்டும் 50 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை கொடுத்துருக்கு. 8 நாளில் பார்த்தீங்கன்னா ராயன் தமிழ்நாட்டில் மட்டும் 56 கோடிக்கு மேலே வந்து வசூலிச்சிருக்கு. இன்னும் தேட்டரில் படம் வந்து வெற்றிகரமாக ஓடிட்டு தாங்க இருக்கு. வரக்கூடிய நாட்களில் இந்த வசூல் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பலாம். இந்த மாதிரியான அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ராயன் எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க.